இந்த வாரத்துக்கான முதலாவது எபிசோட் முடிஞ்சிருக்குதுங்க. அதில் வந்து முதலாவதாக பாடுறாங்க ஹர்ஷினி தான் பாடுறாங்க. அவங்க வந்து விஸ்வரூபம் திரைப்படத்துக்காக உன்னை காணாத நான் இங்கு நான் இல்லை எந்த பாடல பாடுறாங்க. சூப்பராக பாடுறாங்க. சரண் சொல்கிறாரு, ரொம்ப சூப்பராக பாடின, அவ்வளோ அழகாக இருந்துச்சு நீ பாடினது, ஃபுல் சாங்குமே சூப்பராக இருந்துச்சு, டிஃபிகல்ட் சாங், ரொம்ப கஷ்டமான சாங், நீ சூப்பராக பாடின அப்படின்னு சொல்லி சரண் சார் சொல்கிறாருங்க. அதே மாதிரி ஸ்வேதா மேம் சொல்கிறாங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் பாடுறது நீ தான், ரொம்ப சூப்பராக பாடின, ஒவ்வொரு வாரம் வாரமும் டிஃபிகல் டிஃபிகல்ட்டான சாங்கை நீ பாடுவ, போன வாரம் அப்படி போடு பாடல வித்தியாசம் பாடியிருந்த சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஸ்வேதா மேம் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஸ்ரீனி சார் சொல்கிறாரு, சூப்பராக பாடின. ஸ்ரீனி சார் சொல்கிறாரு, ஒரு ஸ்டூடியோவில் போய் உன்னை கூப்பிட்டு பாட வைக்கிறது ஈஸி, அப்படி தான் நீ பாடுற, ஜதியெல்லாம் சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு சூப்பரான கமெண்ட்ஸ் தான் கிடைக்குதுங்க. அதே மாதிரி அடுத்து ஷான் ராக் பாடுறாரு. அவர் வந்து நந்தா திரைப்படத்துக்காக முன்பனியா என் முதல் மலையா அந்த பாடல பாடுறாங்க. சூப்பராக பாடுறாருங்க. எஸ்பி சார் பாடல் அவர் அருமையாக பாடியிருப்பார். அவ்வளோ அருமையாக இவரும் பாடிருக்காரு, சூப்பராக பாடியிருக்காங்க. ஜட்ஜஸ் எல்லாமே எழுந்துட்டு கை தட்டுறாங்க, அழகாகவே பாடினாரு. ஸ்ரீனி சார் சொல்கிறாருங்க, you wonderful பாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீ தான் இந்த சீசனுக்கு முதலாவதாக கண்டஸ்டண்ட்டாக வந்த அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. அதே மாதிரி சைந்தவன் சொல்கிறாங்க, எஸ்பி சார் சூப்பராக பாடியிருப்பார், அவர் என்னெல்லாம் பண்ணாரோ அதெல்லாம் நீ பண்ணி சூப்பராகவே பாடியிருக்க அப்படின்னு சொல்லி சைந்தவன் சொல்கிறாங்க. ஸ்வேதவன் சொல்கிறாங்க, நீ வேற ஒரு உலகத்துக்கே கொண்டு போயிருக்க, அந்த மாதிரி தான் நீ பாடின, நீ தான் இந்த சீசனுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பித்து வச்ச, சூப்பராகவே இந்த சீசன் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஸ்வேதவன் சொல்கிறாங்க. அதே மாதிரி சரண் சார் சொல்கிறாரு, நீ எங்கேயும் மிஸ் பண்ணாமல் ஒரு சூப்பராகவே பாடின அப்படின்னு சொல்லி சரண் சார் சொல்கிறாருங்க. நீ வந்து நிறைவான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்த அப்படின்னு சொல்லி சரண் சார் சொல்லிட்டு சொல்கிறாரு. அவரும் அதை தான் சொல்கிறாரு, எல்லாரும் சொல்கிற மாதிரி நீ தான் இந்த சீசனுக்கு முதல் கண்டஸ்டண்ட்டாக ஆரம்பித்து வச்ச, அதே மாதிரி சூப்பராகவும் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்து தியா நயன் பாடுறாங்க. அவங்க வந்து உயிரும் நீ என உடலும் நீ என உலகமே நீ என அந்த பாடல பாடுறாங்க. எஸ்பி சார் பாடலுங்க சூப்பராக பாடுறாங்க அவங்க. சரண் சார் சொல்கிறாரு, சூப்பராக பாடின, ரொம்ப கஷ்டமான சாங், இதை எடுத்து நீ சரணெல்லாம் எல்லாமே சூப்பராக பாடிட்ட அப்படின்னு சொல்லி சரண் சார் சொல்கிறாங்க. ஸ்வேதாவன் சொல்கிறாங்க, என்ன மாதிரியான சாங் எடுத்து பாடின, சூப்பராக பாடின அப்படின்னு சொல்லி ஸ்வேதாவன் சொல்கிறாங்க. ஒவ்வொரு கூட மிஸ் பண்ணாமல் அவ்வளோ அழகாக அருமையாக பாடின அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதோட ஸ்வீட் வாய்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீ சார் சொல்கிறாரு, ரொம்ப அழகாக பாடினேன், you are wonderful perfect performance அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. சூப்பரான கமெண்ட்ஸ் தாங்க தியானா எனக்கு கிடைக்குது. அதே மாதிரி தியானா என் அப்பாவை கூப்பிடுறாங்க. தியானா என் அப்பாவோட ஆசை வந்து சரண் சார் கூட தியானா என் ஒரு பாடலை பாடணும் அப்படின்னு சொல்லி தான் ஆசையா. அப்போ சரண் சார் மேடையில் வந்து பாடுறாரு தியானா என் கூட சா குத்தாலம் கும்பிட்டா பரமசிவம் அந்த பாடலை பாடுறாங்க. சூப்பராக பாடுறாங்க ரெண்டு பேரும், அழகாக இருக்குது. அதே மாதிரி அடுத்ததாக வந்து புவனேஷ் பாடுறாரு. அவர் வந்து காதல் சடுகுடு கண்கள் தொடு தொடு அந்த பாடலை பாடுறாருங்க. சூப்பராக பாடுறாரு. சின்ன குழந்தையா இருந்தும் இவ்வளோ அழகாக சூப்பராக க்யூட்டாக பாடுறாரு. வாய்ஸ் எல்லாம் கிளியராக இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்ல கமெண்ட்ஸ் தான் கொடுக்குறாங்க. எல்லாருமே அவரை ஜோக் அடிச்சு சிரிக்கிறாங்க. ஜட்ஜஸ் எல்லாமே கிண்டல் பண்ணுறாங்க, ஜோக் பண்ணுறாங்க. அழகாக இருக்குது பார்க்குறது, க்யூட்டாக இருக்குங்க. அதே மாதிரி அடுத்தது வந்து மகத்தி பாடுறாங்க. அவங்க வந்து தித்திக்குதே திரைப்படத்துக்காக சில்லென்று தீப்பொறி ஒன்று படபடவென பா அந்த பாடலை பாடுறாங்க. அவங்களுக்கு வந்து சுஜாதா வந்து மேடைக்கே வந்துடுறாங்க. வந்து மேடையில் வந்து ஹக் பண்ணுறாங்க மகத்தியை. நல்ல கமெண்ட்ஸ் தான் கொடுக்குறாங்க அவங்களுக்கு. மகத்தி வந்து கட்டி பிடிச்சி வந்து கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பாடலில் ஒரு சில வரிகளை பாடுறாங்க. அவங்க அம்மா பாடின பாடல் அவ்வளோ அருமையாக சூப்பராக நீ பாடியிருக்க, இவ்வளோ சின்ன வாய்ஸில் இவ்வளோ சின்ன குழந்தையா இருந்து நீ பாடுற, இவ்வளோ அருமையான வாய்ஸ் உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சுஜாதா மேம் சொல்கிறாங்க. அதே மாதிரி சரண் சார் சொல்கிறாரு, மகத்தி என்னுடைய ஃபேவரட் சிங்கர், என்னோடய ஃபேவரட் அவ தான் அப்படின்னு சொல்லி சரண் சார் சொல்கிறாரு. நீ பெர்ஃபெக்டாக பாடின, சூப்பராக பாடின, எவ்வளோ கிளியராக இருந்துச்சு வாய்ஸ் எல்லாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. அதே மாதிரி ஸ்ரீ சார் சொல்கிறாரு, நீ பல்லவியெல்லாம் எப்படி அழகாக பாடின தெரியுமா, அவ்வளோ சூப்பராக பாடின. சுஜாதா மேம் வந்து சரணத்தை சூப்பராக பாடியிருப்பாங்க, ஆனால் நீ பல்லவியை வந்து சூப்பராக பாடின, அவங்க சரணம் பாடுற மாதிரி யாராலையும் பாட முடியாது, ஆனால் பல்லவியை நீ சூப்பராக பாடிட்ட அப்படின்னு சொல்லி நல்ல கமெண்ட்ஸ் தான் கிடைக்குதுங்க. அதே மாதிரி இந்த எபிசோடில் வந்து ஐந்து பேரும் பாடி முடிச்சிட்டாங்க. இந்த ஐந்து பேர்த்தில் தான் ஒருத்தரை செலக்ட் பண்ண போகிறாங்க. ஆறாவது கண்டஸ்டண்ட்டாக வரப்போகிறாரு. நாளைக்கு தான் எபிசோடில், நாளைக்கு ரெண்டாவது எபிசோட் நடக்கும். நாளைக்கு தான் ஏற்கனவே செலக்ட் ஆன ஐந்து பேர் நம்ம divinesh, yogasri, புவனேஷ், ஹேமத்ரா, ஸ்ரீமதி இவங்கெல்லாம் பாடுவாங்க. நாளைக்கு இருக்க இவங்கெல்லாம் பாடுறது, நாளைக்கு செலக்ட் பண்ணுறதும் காட்டுவாங்க. ஆறாவது ஃபைனலிஸ்ட்டாக யார் போகிறா அப்படின்றதையும் காட்டுவாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.